ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கம்ருதீன் Bigg Boss சீசன் 9ல் ரெண்டு பேரை மறக்கவே முடியாது. இன்ஃபேக்ட் 3 பேர், பட் இந்த ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பாக மறக்கவே முடியாது. நம்ம Vijay Parvathi and Kamaruddin. So red card வாங்கப்பட்டு வெளியே போனாலும் கண்டிப்பாக மக்களோட ஆதரவு இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு நேற்று வந்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு குழந்தைக்கு வந்துட்டு ஒரு பெரிய மருத்துவ ப்ராப்ளம். ஸோ அதுக்காக வந்துட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு அவங்க உதவி கேட்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அவருமே அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒன்று சொல்லியிருக்காங்க, ஒரு வேண்டுகோள் மாதிரி வச்சுருக்காங்க. என்னென்னா இவருடைய பேரை யூஸ் பண்ணி ஆக்சுவலாக வந்து ஒரு பிரபலமான ஒரு விஷயம் நடக்கும்போது வந்துட்டு என்ன பண்ண, இந்த யூடியூப் சேனலில் வந்துட்டு அதே மாதிரி நேம்லேயே வந்து ஒரு சில அக்கௌண்ட்ஸில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கமருதீன் அவங்களுடைய நேமே வந்து யூஸ் பண்ணி ஒரு ஃபேக்காக வந்து யூடியூப் சேனலில் சம்திங் ஏதோ ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அது வந்து ஃபேக்கு, அதை வந்து நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய யூடியூப் சேனலை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுடைய அந்த ஒரு ஆதரவை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கம்ருதீன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து இவங்களும் சரி, இவங்களுடைய நண்பர்கள் ஜான் போத்தன் ரெண்டு பேருமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன், விஜய் பார்வதி இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு வெள்ளித்திரையில் பார்க்கணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே வந்து குறிப்பாக Bigg Boss ரசிகர்கள் வந்து செம்ம ஆதரவாக ஆவலாக இருக்காங்க. ஏன்னா ரியாலிட்டி ஷோ தான் நம்மளுக்கு இப்போ வந்து சீரியல் அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்கிரிப்டட். ஸோ இது இப்படி தான் நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும், அதில் ஒரு நடிப்பு தெரியும். பட் ரியாலிட்டி ஷோ ஏன் மக்கள் மத்தியில் வந்து பெரிதளவு பேசப்படுது அப்படின்னா, ரியாலிட்டியாக நடக்கிற விஷயங்கள் அங்கே என்ன நடக்குது நம்ம எல்லாரும் யூகிக்கவே முடியாது. என்ன வேணால் நடக்கும். அதில் பாதி வந்துட்டு ஒரு சில பேர் இன்னுமே ஸ்கிரிப்ட்னு சொன்னாலும் பாதி விஷயங்களாவது கண்டிப்பாக வந்து மெய்ப்பாடு அங்கே வந்து இருக்கும். ஸோ அதனால் என்ன நடக்குதுன்ற ஒரு ட்விஸ்ட் இருந்துகிட்டே இருக்கிற காரணத்தினால நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த சீரியலை விட அதிகமான நாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியாலிட்டி ஷோஸில் இருக்குது. ஸோ கமருதீன் விஜய் பார்வதியை ஜோடியாக வந்துட்டு ஜோடி ஆரி ரெடியாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சில நிகழ்ச்சியில் வந்துட்டு ரொம்ப ஆவலாக மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே முன்னாடியே மென்ஷன் பண்ணிங்கன்னா கமருதீன் வந்துட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஸோ மறக்காமல் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. பாய் நண்பர்களே.